வணக்கம். செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்காம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாயம் ஐமா பந்தி தீர்வாய ஐந்து நாட்கள் நடைபெற்றது. ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பொதுமக்கள் மனுக்களில் உடனே தீர்வு காணப்பட்டு எழுபத்தி ஏழு பேருக்கு சான்றுகளை செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் மஸ்தான் அவர்கள் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்காம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாயம் ஐமா பந்தி தீர்வாய அலுவலர் திவ்யான் ஸ்ரீனிகம் ஆட்சியர் திண்டிவனம் அவர்கள் தலைமையில் ஐந்து நாட்கள் நடைபெற்றது. மே இருபத்தி ஓராம் தேதி முதல் நாளாக திருவெண்ணைநல்லூர் வட்டம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித் தலைவர் தலைமையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மே இருபத்தி ஓராம் தேதி செஞ்சி வட்டம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் நடந்து அலுவலர் ஆட்சியர் திண்டிவனம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேல் ஓலக்கூர் குருவட்டம், மகாதேவி மங்கலம், காரியமங்கலம், சின்னகரம், முக்கோணம், அகலூர் மே இருபத்தி இரண்டாம் நாள் மேல் ஓலக்கூர் குருவட்டம் மே இருபத்தி மூன்றாம் தேதி, வல்லம் குருவட்டம் மே இருபத்தி ஏழாம் தேதி, சத்தியமங்கலம் குருவட்டம் மேல் பாப்பம்பாடி, மழவந்தாங்கல், மலையரசன் குப்பம், மாதப்பூண்டி, நாகலாம்பட்டு, செங்கவரம், கணக்கன் குப்பம், நல்லான்பிள்ளை பெற்றால், ஆலம்பூண்டி, பரதன்தாங்கல், பெருங்கப்பூர், காட்டு சித்தாமூர். மே இருபத்தி எட்டாம் தேதி தடாகம், செத்தவரை, சத்தியமங்கலம், பாக்கம், சோக்குப்பம், புத்தகம், சேப்பேட்டை, செம்மேடு, காமகரம், புலிப்பட்டு, புதுப்பாளையம். மே இருபத்தி ஒன்பதாம் தேதி செஞ்சி குருவட்டம், அனந்தபுரம், புளியவந்தி, ஒட்டம்பட்டு, தச்சம்பட்டு, அத்தியூர், மாவட்டம்பாடி, ஜெயங்கொண்டான். மே முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை செஞ்சி குருவட்டம், சிட்டாலம்பூண்டி, கோணை, அப்பம்பட்டு, பொன்பொத்தி, மீனம்பூர், கவரை, சிங்கவரம், செஞ்சி, காரை, கிருஷ்ணாபுரம், ஊரணிதாங்கல். இந்த ஐந்து நாட்கள் நடைபெற்ற ஐமா பந்தியில் பட்டா, பட்டா பெயர் மாற்றம், ரேஷன் கார்டு மாற்றம், அரசின் உதவித்தொகை, சான்றிதழ் பெயர் மாற்றம் உள்ளிட்டவை போன்ற பல்வேறு கோரிக்கை மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து மனுக்கள் பொதுமக்கள் வழங்கினார்கள். ஐந்து நாட்கள் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை மீது தீர்வு காணப்பட்டு செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் மஸ்தான் அவர்கள் பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, ரேஷன் கார்டு மற்றும் உட்பிரிவு பட்டா, பட்டா மாறுதல், இருப்பிட சான்று, மைனாரிட்டி சான்று, உறவுமுறை சான்று, வருமான வரி சான்று, முழு புலம் பட்டா, உட்பிரிவு பட்டா, ஓபிசி சான்ற வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன், செஞ்சி பேரூராட்சி தலைவர் K S M Mothiyar Ali, Senji ஒன்றிய சேர்மன் விஜயகுமார், ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன், செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் ஏ செல்வகுமார், தனி வட்டாட்சியர் ஏ துரைசெல்வன், தனி வட்டாட்சியர் ஆதி திராவிடர் நலத்துறை திருமதி புஷ்பாவதி, மண்டல துணை வட்டாட்சியர் ராஜ்குமார், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் S Kannan, Sathyamangalam R I Sathya, Gingee R I Prabhu Shankar, Nallan Pillai பெற்றால் கிராம ஊராட்சி அதிகாரி வி ஓ பன்னீர்செல்வம், நல்லான் பிள்ளை பெற்றால் ஊராட்சி மன்ற தலைவர் ஈரா குமரவேல் மற்றும் வருவாய் அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.